Hema's Kitchen நம்ம ஊர் ஷாப்பிங்கில் வீட்டுக்கு தேவையான மசாலா பொடி, இட்லி பொடி, இன்ஸ்டன்ட் மாவு மிக்ஸ், சிறுதானிய மாவு எல்லாமே இருக்குது. இது நீங்கள் Hema's Kitchen நம்ம ஊர் ஷாப்பிங் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இந்த ரெண்டு லிங்க்கு நான் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபாரின் ஆர்டர்ஸும் நீங்கள் பண்ணலாம். ஆர்டர் பண்ண ஏழு நாளுக்குள்ளே உங்கள் வீட்டுக்கே வந்துடும். நம்ம ஊர் ஷாப்பிங் பொடி யூஸ் பண்ணி நீங்கள் சமையல் செய்யுங்க, உங்கள் சமையல் அம்புட்டு ருசியாக இருக்கும்.
Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இல்லைனா டின்னருக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அரிசி உப்புமா. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பாரம்பரியமான ஒரு உணவு. இது நிறைய பேருக்கு இது செய்ய தெரியும், சில பேருக்கு செய்ய தெரியாது. சிம்பிளாக எப்படி செய்யலாம்னு சொல்லி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம அரிசி உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
ஒரு கிளாஸ் மாவு பச்சரிசி, மாவு பச்சரிசியா இல்லை பச்சரிசியாக எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி கூட எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் பச்சரிசிக்கு கால் கிளாஸ் துவரம்பருப்பு, ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ தண்ணியை வடிச்சுக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடித்து எடுத்துக்கோங்க. இது இப்படியே இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் தண்ணி நல்லா வடியட்டும். நல்லா இந்த மாதிரி பரத்தி விட்டுருங்க. நான் ஒரு கிளாஸ் போட்டதுனால அப்படியே இதிலேயே போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் நிறையா போட்டிங்கன்னா இந்த மாதிரி தண்ணி வடிய விட்டுட்டு வெள்ளை துணியை போட்டு அதில் காய வச்சுடுங்க. வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழல்லே காய வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் வெள்ளை துணியில் போட்டு காய வச்சாலும் ஒரு அரை மணி நேரம் காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து தண்ணியெலாம் நல்லா வடியட்டும்.
A few moments later.
இப்போ அரிசி அரை மணி நேரம் ஃபில்டரில் போட்டு வச்சுட்டேன். நல்லா இந்த மாதிரி காஞ்சி இருக்குது. நம்ம கையில் பிடிச்சோன்னா அப்படி கையில் வந்து இப்படி உதறனா கீழே விழணும். இந்த அளவுக்கு அரிசியை வந்து இது பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை மிக்சியில் போட்டு நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோ. நைஸாலாம் அரைக்கக்கூடாது. நம்ம உப்புமா ரவைக்கெலாம் எப்படி அரைப்போம் அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு கிளாஸ் மட்டும் அரைக்கிறதுனால நான் வந்து மிக்சிலே போட்டு அரைச்சிக்கிறேன். நீங்கள் நிறைய போட்டு அரைக்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து இந்த மாதிரி கழுவி காய வச்சு, அதாவது ஒரு அரை மணி நேரம் வீட்டிலையே வந்து இது பண்ணி உலர்த்தி எடுத்துகிட்டு மிஷினில் கொண்டு போய் அரைச்சி எடுத்துக்கோங்க. மிஷினில் அரைக்கும் போது உப்புமா ரவைக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு, அரிசி உப்புமாக்குன்னு சொல்லி கேட்டு அரைச்சி வாங்கிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம்.
இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, இதையும் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியெலாம் எதுவும் விட வேண்டாம், அப்படி கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்துட்டேன். எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். துவரம் பருப்புலாம் ஒன்று ரெண்டாக உடஞ்சிருக்கும், பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க. இன்னும் ரொம்ப அரையணும்னு சொல்லி திரும்ப திரும்ப போட்டிங்கன்னா அரிசி ரொம்ப அரைஞ்சிடும். இப்போ இதை வந்து சலிக்கலாம் வேண்டாம், அப்படியே நம்ம வந்து இதை வச்சு உப்புமா செய்யலாம். இப்போ நீங்கள் மிஷினில் அரைச்சிட்டு வந்துட்டு அதை என்ன பண்ணுங்கள், லைட்டாக வறுத்துக்கோங்க. வறுத்து எடுத்து நீங்கள் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு மாதம் ரெண்டு மாதம்னாலும் கெடாது, நல்லா இருக்கும். நம்ம வந்து கொஞ்சமாக செய்யறதுனா அப்படி செஞ்சுக்கலாம். நிறைய செய்யும் போது ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா இல்லை வெளியூருக்கு பிள்ளைங்களுக்கு கொடுத்து விட்றீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு லைட்டாக வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஒரு லைட் ப்ரௌன் கலரில் நம்ம இதெல்லாம் உளுந்து பொடிக்கெலாம் நம்ம வந்து உளுந்து வறுப்போம் பார்த்தீங்களா, அந்தளவுக்கு லைட் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க, ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ கடாய் வச்சுட்டேன். இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப அதிகமான பொருள் எதுவும் கிடையாது. கடுகு உளுந்தம்பருப்பு, உளுந்து, கடலைப்பருப்பு, ஒரு வத்தல், ஒரு பச்சை மிளகாய், தேங்காய் துருவல் நிறையவே சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, பெருங்காயம், உப்பு, இந்த அரைச்சி வச்ச இது அரிசி, அவ்வளோதான். டக்கு நம்ம செஞ்சிடலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்கணும். நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்து தான் செய்வேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேணாம்னு நினச்சிங்கன்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் செஞ்சிங்கன்னா தேங்காய் எண்ணெய் வாசத்தோடு நல்லாயிருக்கும். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், ஒரு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்தம்பருப்பு நான் இதில் கடுகு மட்டும் சேர்த்துக்கிறேன், உளுந்து தனியாக சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் உளுந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். உளுந்து பொரியட்டும். இது கூடவே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இது நைட்டுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான மெனு, இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த கடலைப்பருப்பு உளுந்தோட கலர் மாறணும், அந்த அளவுக்கு லைட்டாக வறுத்துக்கோங்க. பச்சை மிளகாய், வத்தல், பெருங்காயம், கருவேப்பிலை. இப்போ இது ஒரு கிளாஸ் நான் எடுத்துக்கிறேன். நான் இதை வேறு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கிறேன். இங்கே தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு இப்போது ரெண்டரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு.
இது கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம இந்த தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அரிசி குருணையை சேர்த்துக்கலாம். நான் ஒரு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இன்னும் ஒரு கொதி வந்தோடனே அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன பர்னரில் வச்சுட்டேன். அரிசியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு சிம்மில் வச்சுடுங்க. நான் சின்ன பர்னருக்கு மாற்றிட்டேன். ஹையில் வைக்க வேண்டாம், வேகாது. நமக்கு துவரம் பருப்புலாம் இருக்குது பார்த்திங்களா, வேகணும். அதனால் சின்ன சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம அரிசி குருணை ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் நமக்கு வந்து நைட் டின்னரோ இல்லை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டோ ரெடி ஆகிடும். என்னாச்சு? ஏன் ஆஃப் பண்ணியிருந்தீங்களா? ஆ சிட்டு பாருங்களேன். இந்த குளிர்காலமில் வெயில் தேவைப்படுது. அதனால் காலையிலே மத்தியானமும் இப்படி வந்து உட்காந்துக்கிறான் வெயிலில். நம்ம இந்த கதவை மூடி வச்சுருந்தாலும் கத்தி கூப்பிட்டு உள்ளே போய் வெளியே போய் உட்காந்துப்பான். தூக்கத்தை பாருங்கள், கண்ணை திறக்க கூட முடியல அவனுக்கு. ஆ திறந்து ஒருத்தரை கிண்டி விட்டுக்கலாம், அப்படியே விட்டுட வேண்டாம். நல்லா அடி எதுவும் பிடிக்காமல் நல்லா அப்படியே கிண்டி விட்டுக்கோங்க. திருப்பி மூடி வச்சுக்கிறேன், அப்படியே இருக்கட்டும்.
A few minutes later.
இப்போ கரெக்டாக வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் ஆகும். சிம்லேயே தான் வச்சு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். பாருங்கள், சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ இப்படி தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பொழு பொழுன்னு வந்துடும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு அரிசி உப்புமா ரெடி. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். நல்லா பொழு பொழுன்னு இருக்கும். இப்போ நல்லா உதிரி உதிரி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா இதாகிடுச்சு பார்த்திங்களா? ஆறுனா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நான் இதுக்கு தேங்காய் சட்னியும் தக்காளி தொக்கு வச்சுருக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டிங்கன்னா நீங்கள் வந்து சீனி கூட தொட்டு சாப்பிட்லாம், இல்லைனா கத்திரிக்காய் கொத்து இந்த மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இல்லை சாம்பார் கூட ஊற்றிக்கலாம். எதுவும் வேண்டாம், சும்மாவே சாப்பிட்லாம். நான் இப்போ வந்து சும்மா தான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். நல்லா வாசனையாக அந்த மிளகு ஜீரகம் வாசனையோட சூப்பராக இருக்குது. நிஜமாலுமே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அரிசி உப்புமா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you. அந்த டேஸ்ட்டுக்கு வாய் வளருது, பேசவே வரல. சூப்பராக இருக்குது.